காலங்காத்தால வேப்பந்தழைய தின்னு அரளி விதைய தின்னுன்னு இது பண்ணிட்டு இருக்கு.
அரளி விதெல்லாம் யாரும் சாப்பிட சொல்ல மாட்டாங்க. வேப்பந்தழையை அரைச்சி சாப்பிட்டா நல்லது வெறும் வயிற்றுல.
யார் சொன்னது?
அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் சாப்பிடணும்.
யார் சொன்னது? யாரா வரலாம் அவனை கூட்டிட்டு வா வச்சு.
நான் தான் சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன். கொழுந்தா பறிக்கணும். இது எப்படி பத்தும்? நிறைய வேணும். மிக்சிலே அரையவே அரையாது.
பொறிக்கும் போதே கசக்குது வாங்கி.
அதை வந்து ஒரு ஸ்பூன் தான் டக்குன்னு வாயில போட்டு தண்ணி குடிச்சா வேலை முடிஞ்சுது. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் சாப்பிட்றது. லைஃப்ல இது வரைக்கும் சாப்பிட்ருக்கேன் அந்த மாதிரி.
இந்த மாதிரிலாம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
என் லைஃப்லயே ஒரு டைம் தான் சாப்பிட்றேன்.
வேப்பந்தழைய மிருகங்க கூட சாப்பிடாது, அதை தெரிஞ்சுக்கோ.
ஆ பல இலையெல்லாம் சாப்பிட்டு தான் நாய் வந்து அதோட வயிற்று சுத்தம் பண்ணும் தெரியுமா? புல்லு எல்லாத்தையும் சாப்பிட்டு நம்ம வேப்பந்தால சாப்பிட்டுக்கலாம்.
ஆ வேப்பந்தழை திங்காது, வேப்பந்தழை திங்காது.
நமக்கு எட்டுது இல்லை, நாய்க்கு எட்டாது, அதனால அது சாப்பிடல.
இந்த மாதிரி எருக்கம்புல்லு கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன். ஆனா இந்த வேப்பந்தழை மனுஷன் திம்பானா?
ஒண்ணுமே கிடையாது. அரைச்சு கொடுப்பேன். ஒரு ஸ்பூன் அப்படியே எடுத்து வாயில போட்டு அப்படியே தண்ணி ஊற்றிடணும், அவ்வளோதான். வேப்பந்தழை நல்லா வந்துட்டு கழுவி அலசி எடுத்து இந்த சின்ன மிக்சி ஜாடியில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரிலாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, மிகவும் ஆபத்தானது.
ஆனால் வேப்பந்தழை வந்துட்டு நம்ம தலையில தேய்ச்சோம்னா கண்ணு பயங்கரமா எரியும், கண்ணே திறக்க முடியாது, அந்த அளவுக்கு குளிர்ச்சியா இருக்கும். முழுங்கும் போதும் கண்ணு எரியும் தான்.
ஏன்னா டாக்டரோடைய ஆலோசனை இல்லாம இந்த மாதிரி விஷப்பறிச்சு எடுக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு.
இது வந்து விஷ பரீட்சை கிடையாது.
பின்ன அப்படிலாம் கிடையாது.
ஜஸ்ட் வேப்பந்தழை வந்து நாலஞ்சு பிச்சு திங்கிறத ஒரு
சில பேர்த்துக்கு செட் ஆகும், சில பேர்த்துக்கு வந்து அது சொல்ல முடியாது.
ம்
எனக்கே செட் ஆகாது. எனக்கெல்லாம் அந்த ஸ்மெல்லை பார்த்தாலே வாமிட் வரும்.
வாமிட் வரும்னு நினைச்சா வாமிட் வரும். உடம்பு சரி பண்ற ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு நினைச்சா உடம்புக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கும்.
எனக்கு எதுவுமே இல்லையே, எனக்கு எதுவுமே இல்லையே,
எனக்கு பிடிக்காது, எனக்கு வாந்தி வரும், நல்லா இருக்காது அப்படின்னு நினைச்சா அப்படிதான் இருக்கும்.
எதுவுமே இல்லாம
வயிறை கிளீன் பண்ணுவோம், வயிறை கிளீன் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சா நல்லா இருக்கும்.
வயிறை கிளீன் பண்றதுக்கு வந்து பேதி மாத்திரைன்னு ஒன்று இருக்கு. கிச்சனே கசக்குது. நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு. எதுக்கு தண்ணி பிடிக்கிற? நீ தான் கசப்புனா அப்படியே பாயசம் மட்டும் குடிப்பீல, எதுக்கு தண்ணி பிடிக்கிற?
இது இது வந்து வாய் ஃபுல்லா கசக்கும். ஜஸ்ட் போட்ட உடனே தண்ணி குடிச்சிடணும், அவ்வளவுதான்.
குடி. ஐயா எதுக்கு தண்ணி குடிக்கிற? அதான் குடிச்சிட்டீல. ஏய் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்,
இந்தா.
எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்குது பார்த்தாலே. எதுக்கு நீ மட்டும் அரை ஸ்பூன், எனக்கு ஒரு ஸ்பூன் வலி வலி அள்ளுற?
இதே அளவுதான் நானும் எடுத்தேன். சேம் அளவு தான். வீடியோ வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோ, இதே அளவு தான் நான் எடுத்தேன். இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
தொண்டையில தொண்டை தொண்டை குழியில வை.
ஆனா வேப்பந்தலை ஒரு இலையை கூட தின்னதில்ல தெரியுமா இந்த பொறப்புல.
ஏய் எதுக்கு பாதி கம்மி பண்ற? அப்படியே எடு, கம்மி பண்ணிட்டோம். கீழே ஒழுகுது.
ஐயோ
தண்ணி எதுக்கு ஊத்துற? தண்ணி ஊத்துற வாய் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். தொண்டைக்குள்ள வச்சு தண்ணி ஊத்து. டைம் வாமிட் வராதுப்பா.
வெளியில போயிடலாம், வாமிட் வந்தாலும் வந்துடும்.
நீ வரும்னு நினைச்சினா தான் வரும். உடம்புக்கு நல்லதுன்னு நினைப்பா. ஏன் இப்படி பண்ற? தொண்டைக்குழியில வை, தொண்டைக்குழியில வை. ஸ்பூனை கொண்டு போய் தொண்டைக்குழியில வச்சு தண்ணி ஊத்து. டக்குன்னு ஒரு செகண்ட் தான்.
எனக்கு பயமா இருக்குது.
அடுப்புல வேற பால் இருக்கு. தொண்டைக்குழியில தொண்டைக்குழியில வை. செடி மேல துப்பாத.
இங்க அடி கொட்டல வாங்கிட்டு வருது.
தொண்டைக்குழியில வச்சா நாக்குல டேஸ்ட் படாது.
அந்த ஸ்மெல்லு உள்ள போற அந்த ஸ்மெல்லை பத்தி யோசிச்சாலே எனக்கு வாசனை வருது இப்ப, வாந்தி வருது இப்ப.
தண்ணி ஊத்துனா உள்ள போயிரும்.
வேணாம்ப்பா, கண்ணை பார்த்தா உனக்கே தெரியும். காலங்காத்தால நான் வாந்தி எடுக்கணும், அதானே உனக்கு வேணும், எடுத்துடுறேன்.
நீ மூச்சே விடக்கூடாது ஃபர்ஸ்ட். தொண்டைக்குழியில வை. சாரி சாரி,
காலங்காத்தால ஒருத்தனை கொலை பண்ண பார்த்திருக்கேன்.
கொலை பண்ண பார்த்துருக்கேன் நானு.
உள்ள ஒண்ணுமே இல்லை, குடல் வாங்கிட்டு வருது. இன்னும் அந்த கசப்பு என் வாயை விட்டு போகவே மாட்டேங்குது.
என்னது இது?
பாலு
பாலா? பச்சை பாலா?
யாரும் ட்ரை பண்ணி கூட பார்க்காதீங்க.
இது வேப்பந்தழை கசப்பே எப்படின்னா, ஏன்னா நிலவேம்பு கஷாயத்தோட கசப்பு இருக்கு.
நான் குடிக்கவே மாட்டேன். எங்க அம்மா கொரோனா அப்ப குடி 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 கொரோனா கட்டாயப்படுத்துச்சு.
ஆமா, உடம்புக்கு நல்லது எதுவுமே குடிக்கிறது இல்லை.
கொரோனா வந்தா கூட நான் ஊசி போட்டு சரி பண்ணிக்குவேன். ஆனா நிலவேம்பு கஷாயத்தை குடிக்கவே குடிக்கவே மாட்டேன்னு போறாங்க.
எவனும் குடிக்க கூடாது.
மருந்தே கண்டுபிடிக்கலையே.
ஊசி போட்டு சும்மா ஆஸ்பத்திரி கூட நான் போவேன் கொரோனா வந்து, ஆனா நிலவேம்பு கஷாயத்தை குடிக்க மாட்டேன்னு போராட்டம் பண்ணேன். ஆனா என்னையவே இப்ப இதெல்லாம் குடிக்க வச்சிட்டீல.
ம் குடிக்கலையே, உள்ளே போகலையே.
போயிருச்சு, கிளம்பு போயிட்டு ரிட்டர்ன் வந்துருச்சு.
எங்க உள்ள போச்சு? அதான் வெளியே வந்துருச்சு.
அது நானே வெளியில வரல, என் உடம்புக்கு அது வேண்டாம்.
ஆக்சுவலா எனக்கு வாந்தி வரும், நான் வெளியே போய் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் குடிச்சா அப்படிதான் இருக்கும். எனக்கு வாந்தி வராது, நான் வந்து நல்லா தான் குடிப்பேன், ஒண்ணும் இல்லை, கசப்பு நல்லதுன்னு அக்செப்ட் பண்ணிட்டு என் உடம்பு ஏத்துக்குன்னு
நான் ரெண்டாவது ஸ்பூன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் என்னன்னாலும் சரி நமக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் கிவ் அப் பண்ணிட்டு அடுத்து அக்செப்ட் பண்றது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல தான் அக்செப்ட் பண்ணியிருக்கிறது. நான் எனக்கும் தான் கசப்பு இருக்கு, எனக்கும் அதே நாக்கு டேஸ்ட் தானே.
உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, சின்ன வயசுல இருந்து நீ சாப்பிட்டு சாப்பிட்டு
நான் சின்ன வயசுல ஒரே ஒரு டைம் ரெண்டு டைம் தான் சாப்பிட்ருக்கேன், அவ்வளவுதான். தொண்டைக்குழியில வச்சுட்டு தண்ணி ஊத்துனா தொண்டையில எப்படியே போயிடும். நான் அப்படி கொண்டு வந்தா வாய்க்கிட்டு இங்க வரும். நீ போட்டோடனே வாய்க்கிட்டு இங்க கொண்டு வந்துட்ட, இங்கதான் கசப்பு தெரியும், இங்க தெரியாது.
சமைச்சு சாப்பிட்டு பொழப்ப பார்ப்போம்.
ம்
கைஸ், ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஜீவி வந்து என்கிட்ட ஒரு பொருள் கேட்டா. அது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டு இப்பதான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன், இது என்னவா இருக்கும்னு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. Time start.
ஸோ நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்னன்னு. ஸோ இப்போ உங்கள் கெஸ் கரெக்டாக இல்லையான்னு இப்போ பார்த்துருவோம். கண்ணுக்குட்டி என்ன பண்ணுற? ஒன்று கேட்டியே, இந்த வாங்கியாச்சு. என்னன்னு கண் சொல்லு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு.
என்ன கேட்டேன் நானு? நீ பார்த்தாவே தெரிஞ்சிருமே.
அங்கே பார்க்காத, ஓப்பன் பண்ணியே பாரு. அதான் கையிலேயே கொடுத்துட்டேன்ல. என்னடா ஓப்பன் பண்ணியிருக்குன்னு நீ நினைப்ப. நான் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நம்மளுடைய ஃபோட்டோ ஃப்ரேம்.
Photo frame ஆ வரமாட்டேங்குது.
ஆமா.
அம்மா வாவ்.
ஸோ வேற ஒன்றும் இல்லை, ஸ்டடி டேபிள் தான். ஸோ இதோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து பிளைவுட் தான், மேலே வந்து இந்த இது ஒட்டியிருக்காங்க.
சைடில் வந்து சைடில் வந்து இந்த மாதிரி பேனெல்லாம் வச்சுக்கலாம்.
குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது.
அடிக்கடி நான் பேனை தொலைச்சிட்டே இருப்பேன். இதில் போட்டு வச்சுட்டோம்னா பத்திரமா இருக்கும்.
ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் என்னன்னா, ஜிவி பேனா தொலைக்கிற காசை விட இந்த டேபிள் விலை கம்மி தான்.
அம்மா வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை.
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது கிடையாது, முந்நூற்றி இருபது என்னமோ தான்.
அப்படியா? முந்நூற்றி இருபது.
ம் முந்நூற்றி இருபதுக்கு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இது எல்லாமே மெட்டலு.
ம் மெட்டல்.
ஸோ இது கிளாஸ் ஹோல்டரு, இது வந்து பென் ஹோல்டரு, கப்பு வச்சுக்கிறது, அது கப்பு அந்த மாதிரி.
இங்கே வந்து இது ம் இங்கே வந்து பேனா, ஏதாவது பெயிண்ட் ப்ரஷ் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த பக்கம் டேப் வச்சுக்கிறதுக்கு, இங்கே ஃபோன் வச்சுக்கிறதுக்கு, இங்கே வந்து பென் வச்சுக்கிறதுக்கு.
எப்படி ஜிவி பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு. Thank you.
Quality எத்தனை பத்துக்கு எத்தனை மார்க் போடுவேன்?
பத்துக்கு என்ன நான் யூஸ் பண்ணல இப்போ இப்போதைக்கு பார்க்கும்போது பத்துக்கு பத்து கண்டிப்பாக வாங்கலாம்.
இப்போ குவாலிட்டி இப்போ பார்த்துட்டு வாங்குறவங்க வாங்கலாமா வேண்டாமா?
பத்துக்கு பத்து.
ஆக்சுவலாக மீஷோவில் வாங்குற பொருளெல்லாம் மேக்ஸிமம் வந்து நல்லா இருக்காதுன்னு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது. அதெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஸோ இதோட ஓவர் வியூ பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது உண்மையாலுமே.
இது வந்து நான் வாங்கும்போது என்ன நினச்சேன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும், நம்ம ஹைட்டுக்கு பத்தாதுன்னு நினச்சேன்.
நீ கீழே உட்காந்து அதை வச்சுக்காம ஜிவி.
ஏன்னா பெரியவங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது வீட்டில் வந்து கணக்கு வழக்கு பார்ப்பாங்க இல்லையா, வீட்டில் போயும் ஒர்க் பண்ணவங்களுக்கு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
ம்
அவ்வளோதான். இப்போ வந்து அந்த வேப்பந்தழை குடிச்சு எப்படியோ ஒரு ஒரு மணி
நாக்கு டேஸ்ட்டுக்காக இப்போ வந்து ஹார்லிக்ஸ் குடிக்க போகிறோம். சூப்பர் சூப்பர். சரி குடி,
இது மட்டும் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குது.
வேப்பந்தழை மட்டும் குடிக்க மாட்டீங்க,
ஹலோ, ஹார்லிக்ஸுமே உடம்புக்கு நல்லதுதான். விளம்பரத்தை போய் பாரு.
வேப்பந்தழையும் உடம்பு. இப்போ நான் ஒரு கொஷின் கேட்குறேன், நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களும் இந்த கேள்வி கேட்டுக்கோங்க.
ம்
இப்போ வந்து ஒரு அஞ்சு கோடி உனக்கு கொடுக்குறேன், இந்த ஒரு ஸ்பூன் வேப்பந்தழையை நீ வாந்தி எடுக்காம குடிக்கணும் அப்படின்னு சொன்னா குடிச்சிருவியா?
ம் கண்டிப்பாக குடிச்சிருவேன். என் குட்டி பூனை செமையா இருக்கு.
நான் கேட்டதுக்கு பதில் அப்ப மட்டும் வாந்தி வராதா?
குடிப்பேன் குடிப்பேன் குடிப்பேன், கண்டிப்பாக குடிப்பேன். அஞ்சு கோடி இல்லை, ஒரு லட்சம் கொடுத்தாலே குடிப்பேன்.
என்னமோ பெரிய கர்ண பரம்பரை மாதிரி கேக்குற. ஆமா, கர்ணனே தான்.
சரி, அப்ப மட்டும் வாந்தி வராதா?
அப்ப வாந்தி வரும் தான் கட்டாயப்படுத்தி. ஏய் ஹார்லிக்ஸ் ஆறுது பாரு, குடி எடுத்து.
டேபிள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, வேணும்னா சொல்லுங்க. நான் வந்து மீஷோவோட அந்த லிங்க் வேணா.
நீங்க லிங்க் எல்லாம் தேவையில்ல, போய் ஸ்டடி டேபிள்னு சர்ச் பண்ணாலே வரும்.
ஆமா,
ஸோ எல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக வந்து மார்னிங் உணவு இது.
ம்
ஆக்சுவலாக வந்து மார்னிங் கிடையாது, மதியான உணவு.
லீவ் நாளாவே இப்படிதான் லேட் ஆயிரும்.
ஆமாம். ஸோ என்னன்னு பார்த்தோம்னா
ம் கறி குழம்பு,
நல்லா கறி குழம்பு சுவையில் காளான் ப்ளஸ் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு
கறி குழம்பு வாசம் செம்மையா இருக்கு. ஆனா
அட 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 நல்லா கறி குழம்பு டேஸ்ட்லேயே தான் வச்சுருக்கோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ரெசிபி போடுறேன். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்ப்போம்.
ம்
கொதிக்குது, அடுப்புலேருந்து அப்படியே இறக்கி அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ஒரு காளான், ஒரு உருளைக்கிழங்கு,
இதெல்லாம் பாக்குறதுக்கு வீடியோல கத்திரிக்காய் மாதிரி தெரியுது.
ஒரு கருவேப்பிலை.
ஆனா இது கத்திரிக்காய் கிடையாது, இது காளான்னு உருளைக்கிழங்கும்.
அதே ஒரு பாக்கெட் காளான் தான் இருந்ததுங்களா. ஸோ ஒரு காளான் மட்டும் போட்டால் பத்தும் பத்தாமல் இருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு போட்டோம்னா மேட்ச் பண்ணிடலான்ட்டு அதை போட்டாச்சு.
ம்
உருளைக்கிழங்கு வந்து எதுக்கு வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கறி குழம்பு.
ஆமா, காலிஃப்ளவர் குழம்புக்கு, காளான் குழம்புக்கு சாப்பிடலாம்.
ம் சாப்பிட்டுமா?
நமக்கே சாப்பிடணும்னு ஆசையா இருக்கே. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
Thank you, thank you so much.
ஹோட்டலில் கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
நன்றிகள்.
நான் வந்தோடனே வீடியோ எடுக்கிறேன்.
ஆமா, என்னமோ புதுசா இருக்கே வண்டியில
பார்த்தியா?
வர மாதிரி பார்த்துட்டு அதான் வெள்ளையா தெரியுதே. வந்துருச்சா?
The world famous O T G.
அவனா? ஓடிஜியா? ஓடிஜிக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம்?
அதுதான் எனக்கும் தெரியல. ஒரு தரமான சூப்பரான ப்ரௌனி
ம் செய்யலாமா?
செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் மனசுக்குள்ளாரே செஞ்சுட்டேன்.
செஞ்சாச்சா?
இப்போ வெளியில செய்யறதா பெண்டிங்.
அப்படியா?
சரி, இப்போ இன்கிரீடியன்ட்லாம் என்ன வந்துட்டோமா?
ம் ம் இப்பயே வா.
இப்பயே செஞ்சு இப்பயே சாப்பிடணும். ஜிவி. நாக்கு அப்படியே நாட்டியமாடுது எனக்கு.
நல்லா வாந்தி எடுக்கிறதையும் கஷ்டப்படுறதையும் பார்த்து என்ன கமெண்ட்ல திட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா திட்டி இருப்பாங்க
ஆனா வந்து நல்லதும் சொல்லியிருப்பாங்க, நல்ல விஷயமும் இருக்குல்ல இதுல.
ஜிவி. இதெல்லாம் வந்து நாட்டு வைத்தியம் கிடையாது, மொரட்டு வைத்தியம்.
இது பேர் மொரட்டை வைத்தியெல்லாம் கிடையாது. இஷ்டப்பட்டு குடிக்கோம்னா நமக்கு வந்து நல்லது நடக்கும்.
அது இஷ்டப்பட்டு குடிக்கிறவங்க.
சரி, எனக்கு ஒரு டவுட். இப்ப சரி, ஒண்ணு வந்துட்டு இந்த வேப்பந்தழையெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது ஓகே, பிடிக்கல.
சரி. ம்
வெளியே போய் எதுக்கு வந்துட்டு போண்டா, பஜ்ஜி, காளான் ஃப்ரை, பானிபூரி, மசால் பூரி அது இதுன்னு சாப்பிடணும்?
அது பசி, அது வேற இது வேற.
அது
வைத்தியத்திலேயே வந்து ஜிவி, நாட்டு வைத்தியத்திலேயே கசப்பு இல்லாத வைத்தியமும் இருக்கு. இல்ல நார்மல் இங்கிலீஷ் மருத்துவ மாத்திரையை முழுங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கசப்பு இல்லாம எந்த வைத்தியமே கிடையாது. எல்லா வைத்தியலையுமே கசப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு.
இல்லையே, ஒரு வைத்தியம் கசப்பு இல்லாம இருக்கு.
என்ன வைத்தியம்?
பப்பாளி சாப்பிட்டா கரு களையும் இல்ல, அதுல கசப்பு இருக்காது.
அதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லைன்னா இப்ப அதுதான் வந்துட்டு வெளியே போய் நான் சாப்பிடுறேன், காளான் ஃப்ரை சாப்பிடுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
வெளியெல்லாம் போய் சாப்பிட வேணாம், வீட்லயே வந்து உருளைக்கிழங்கு இருக்குன்னு சொல்லி உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்தேன். இது வந்து இதை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சீக்கிரமா செஞ்சிடலாம்.
வீடியோ வந்து சின்ன சின்ன குழந்தைங்க கண்ணுக்குட்டிங்க எல்லாம் பாப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
ஆமா,
பார்த்த உடனே குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அடுப்புல இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி உங்க அம்மா அப்பாட்ட அடி வாங்காதீங்க. அப்பா அம்மாவுடைய ஹெல்ப்போட இந்த வீடியோ செய்யுங்க. ஹலோ ஹலோ, உருளைக்கிழங்கு வந்து செய்யறதுக்கு, சாப்பிட்றதுக்கு இல்ல.
உருளைக்கிழங்கு உளிக்கிறாங்கல்ல, உளிக்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டுக்கலாம்.
சரி,
எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு உருளைக்கிழங்கு உளிச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஒழிச்சு சாப்பிட்றேன்.
சரி சரி ஆரம்பி, டக்கு டக்குன்னு பேச்சு இதுல கம்மியாக தான் இருக்கணும்.
இந்த ஸ்நாக்ஸ் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உருளைக்கிழங்கு ஒரு மூணு எடுத்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த அளவு சேர்த்தாவே போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு. இதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்கு. இதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து எண்ணெய் உரியிரும்.
நல்லா ரெட் கலர்ல வந்துருச்சு. காரத்தை நினைச்சா பயமா இருக்கே.
காரமாலாம் இருக்காது ஜிவி,
அப்படியா? சரி, உருளைக்கிழங்கோட இதுக்கு இதாயிரும். இதை வந்து சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா கை வந்துட்டு ஈரத்துல நனைச்சிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். இந்த சைஸ்க்கு சின்ன குலாப் ஜாமுன் வட்டமாலாம் வராது.
அழகா வட்டமா இருக்கணும். வரணும்.
வட்டமா இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிட மாட்டேன். இது மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு வட்டமா.
ம் ம் எல்லா உருண்டையும் ஒரே மாதிரி இருக்கா?
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா இந்த மாதிரி ஃபுட்டு செய்யறோம்னா அதுக்கு ப்ரெசன்டேஷன் தான் ரொம்ப முக்கியம். எல்லாம் ஒரே சைஸுக்கு வரணும்னு இந்த மாதிரி ஸ்பூன்ல வலிச்சு வலிச்சு போட்டுக்கிட்டேன்.
ம் ஆமா, இந்த ஸ்பூன்ல வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணி கம்மி.
ம் எல்லாமே ஆக்சுவலா எல்லா உருண்டையும் ஒரே சைஸ் வரணும்னுக்கோசரம் இந்த ஸ்பூனை வந்து ஃபில் பண்ணி இப்படி.
ம் இப்படி எடுத்து எடுத்து இந்த பக்கம் வச்சிருவாங்க. நான் வந்து அந்த உருண்டை புருண்டை ஒன்று பிடிச்சி வைக்கிறேன் நான். அதனால அப்படியே ஒரே ஷேப்பா வந்துடுது.
ம்
என்ன ஒரு கண்டுபிடிப்புல.
எஸ், ப்ரெசன்டேஷன் தான் முக்கியம்.
ம் ம்
வீடியோ பார்க்குறவங்க வந்து வா அப்படின்னு பார்த்துட்டு செய்வாங்க.
ம்
ஆனா என்ன மொக்கையா இருக்குன்னு கடைசியில சொல்லுவாங்க. அப்பெல்லாம் இல்லை, நல்லா தான் வரும். நல்லா வருதா இல்லையான்னு கடைசியில நான் சொல்லிடுறேன் ஓப்பனா.
ஆமா, முக்கியமா இதுக்கு டொமேட்டோ சாஸ் வேணும். அது இப்பவே சொல்லிடுறேன், வாங்கி வச்சுக்கோங்க. கார்ன்ஃபிளவர் மாவு வாங்க போவீங்க வீடியோ பார்த்த உடனே.
ஆமா,
போகும்போது அப்படியே டொமேட்டோ டொமேட்டோ சாஸ் எவ்வளோ? பத்து ரூபா வருமா?
ஆ பத்து ரூபா.
பத்து ரூபா வரும். அதை வாங்கி வச்சுக்கோங்க.
நீங்க டொமேட்டோ சாஸ் எப்படி செய்யணும்னு கேக்குறீங்கன்னா உங்களுக்கு அதையும் செஞ்சு காமிக்கிறேன். அதுவும் ஈஸி தான்.
இவ்வளவு வேலை பண்றதுக்கு கடையில போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க அப்புறம்.
அது வேணா உண்மைதான்.
ம்
ஆல் சர்க்கிள்ஸ் are same. இந்த டெக்னிக்கே வந்து குலோப் ஜாமுன் செய்யறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே.
ஆமா, நமக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சு இல்ல. பால்ஸ் தான் ரெடி ஆயிடுச்சு.
ம் சரி, இப்போ பொரிச்சு எடுப்போமா?
சரி, இப்போ இது வந்துட்டு ஆஹ் எண்ணெயில போட்டு எடுத்துடலாம்.
ஆத்தாடி ஆத்தா.
ம் ஆமா, இந்த மெலிசா அடிகனமா இல்லாம இருக்கிற பாத்திரத்துல இதுதான் பிரச்சனை. போடலாமா?
ம்
பயமா இருக்கே. அடுப்பு சன்னம் பண்ணிடலாம்.
போடு போடு, ஒன்றும் ஆகாது.
குலோப் ஜாமுன் வாசம் அடிக்குது.
சேம் ப்ரொசீஜர் தான். மிளகாத்தூளுக்கு பதிலா நீ சுகர் போட்டேன்னா குலோப் ஜாமுன்.
பால் கொஞ்சம் ஊத்துவாங்க நல்லா பசஞ்சு இது பண்றதுக்கு.
அதுல உருளைக்கிழங்கே போட மாட்டாங்க கண்ணுக்குட்டி.
ஆமா,
ம் பார்க்கும் போதே சாப்பிடணும் போல தோணுது. பேசாம அடுப்பு
இது வந்து அடியில ஒட்டிக்காம உடையாம அழகா கொண்டு வரணும் கண்ணுக்குட்டி.
அடியில் ஒட்டிக்கிச்சா?
ஆமா,
அட சிவபெருமானே, அப்ப எல்லாத்தையும். இந்த வீடியோ வந்து நிறைய குக்கிங் எக்ஸ்பர்ட்லாம் பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஒட்டாம வரத்துக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. எப்ப எதை மீன் போட்டாலும் ஒட்டிக்குது, சில்லி போட்டா இது அந்த சிக்கன் போட்டாலும் ஒட்டிக்குது, இப்ப இதை போட்டாலும் ஒட்டிக்குது. ஏதாச்சும் ரெமெடி இருந்தா சொல்லுங்க. சிவபெருமான் நம்மளை காப்பாத்திட்டாரு. சிவபெருமான்
சிவபெருமான் இது இல்லாம வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கு வேற வேலை இல்ல,
தூண்லயும் இருப்பாரு, துரும்புலயும் இருப்பாரு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லயும் இருப்பாரு.
ஸ்நாக்ஸ் தான் இருப்பாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஸோ பெரிய கரண்டியில் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமா இருக்குன்னு மேடம் ஸ்பூனுக்கு மாறிட்டாங்க. மொறுமொறுன்னு வருது அஜிவி. அதே கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம்ல, அதனால அந்த மொறுமொறுப்பு தன்மை.
ம் கொஞ்சம் அரிசி மாவு போட்டிருக்கலாம்.
ஐயா
அரிசி மாவு போட்டாலும் மொறு மொறுன்னு வருமே.
ஐயா மூஞ்ச கொஞ்சம் தள்ளி வை சரியா?
என்ன ஐய,
கொண்டு போய் ப வடசட்டிக்குள்ளாரே வச்சுக்கிறது. வெடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
போக வேண்டியதான், என்ன பண்றது?
வாவ், ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் கண்ணு போட்டுறாதீங்க ப்ளீஸ். சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. சாப்பிட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும்.
குண்டு குண்டா.
ஆ, பக்கத்து வீட்டில் கறி குழம்பு வாசம் அடிக்குதே. வெளியில யார் வீட்லயோ கறி குழம்பு வைக்கிறாங்க, வாசனை மணக்குது. வீடியோ பக்கத்து வீட்டுக்காரங்க எத்து வீட்டுக்காரங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு கொடுங்க ப்ளீஸ்.
ஆமா ஆமா கொடுப்பாங்க. ஏ எடுத்துடலாம்.
ஸோ எல்லாம் ஒரு போல வெந்துருச்சு, அழகா எடுத்துருவோம்.
ஆமா, நல்ல வேலை உடைய உடையல,
சிவன் காப்பாத்திட்டாருன்னு சொல்லு.
சிவன் காப்பாத்திட்டாரு.
நீ எல்லா விஷயத்துக்கும் சிவன் சிவன் சொல்லிட்டு இருந்தேன்னா வச்சுக்கோவேன், உன்னை உண்மையாலுமே சிவன் காப்பாத்துவாரு.
ஆஹ் சிவன் வந்து ஏன் சும்மா என்னையே சொல்லிட்டு இருக்கேன் திட்டிட்டு போறாரு.
அப்படி கிடையாது.
ம்
எவன் ஒருவன் நித்த பொழுதில் சிவனை நினைக்கிறானோ அவன் செத்த பொழுதும் சிவன் கூட இருப்பான் அப்படின்னு வந்து ஒரு சித்தரே சொல்லியிருக்காரு.
அப்படியே வாயில வளர்றது அப்படியே அப்படியே வளரி தள்ளுறது அப்படியே.
நான் வளர்ற மாதிரியா இருந்துச்சு.
பரவாயில்ல, நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குப்பா.
இந்த சவுண்டை கேட்டா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியா இருக்குன்னு.
உள்ளுக்குள்ள ஓபன் பண்ணி காமிச்சாதான் எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு தெரியும்.
ஆறட்டும். இப்போ ஓப்பன் பண்ணோம்னா நம்ம கையை ஓப்பன் பண்ண வேண்டிய நிலைமையாயிரும்.
நான் இன்னொன்னு காமிக்கணும், முக்கியமான விஷயத்த காமிக்கணும் நான்.
என்ன இது
வெயிட் வெயிட், இதை வச்சுட்டு நான் போய் எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். இங்கதான் இருக்கணும், வரக்கூடாது,
என்னன்னு சொல்லிட்டு போ.
இங்கதான் இருக்கணும்னு.
ஏதோ மொக்கையா எடுத்துட்டு வர போறா. என்ன ஜிவி என்னது?
நம்ம வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
யாரு?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு இவரு திருப்பதி பெருமாள் வந்து லக்ஷ்மியோட வந்திருக்காங்க.
ஆ அப்பா பெருமானே. ம்
இதுக்கப்புறம் கியூட்டான ஒருத்தர் வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப கியூட்டானது. யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா போய் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம்.
ம் ஒரு பத்து கவுண்டன் போடுவோமா?
ஓகேவா? பத்து கவுண்ட்ல போட வேணாம், திருப்பட்டா?
ம் எப்பா பெருமானே, என்ன படைத்தோனே.
எவ்வளவு கியூட்டா அழகா இருக்காங்கல்ல ஒரு.
ம் ஸோ இதோட விலை எவ்வளோ இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அஹ் ரெண்டையும் வச்சுக்காம ஜிவி. இது வந்து ரெண்டுமே செம ப்ரீமியமா இருக்கும். இது இது கூட நார்மல் ஒரு பிளாஸ்டிக் ஃப்ரேம்னு சொல்லலாம்.
ஆ
ஆனா இது பாருங்களேன், ஃபுல்லா gold frame, matte finish.
ம் Matte finish glitter கொடுத்துருக்காங்க, நல்லா ஜிகுனா போட்டிருக்காங்க, நல்லா மின்னுது. நைட்ல லைட்ல சின்ன லைட்ல பார்க்கும்போது நல்லா தக தகன்னு இருக்கும்.
ம் ஸோ இது என்ன விலை வரும் நீங்க இப்ப சொல்லுங்க பார்ப்போம். இதை கடைசியில சொல்லலாம். சா இதை சாப்பிட்டு முடிச்சோன்னே இது என்ன விலை வரும்னு நாங்க சொல்றோம்.
ஓகே, ஹெல்த்தியான ஒண்ணுன்னு சொல்லலாம். சொல்லப்போனா வெளியே போய் சாப்பிட்றதுக்கு
ஆமா, இதுல எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரோ இல்லை தேவையில்லாத விஷயம் எதுவுமே சேர்த்தல. அதுக்காக நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்ப சேர்த்திடுவோம். எடு அந்த டொமேட்டோ சாஸ் இருக்கிறது இவ்வளோண்டு சாஸு, அது குண்டா சைஸை பார்த்தீங்களா?
இது நல்லா முக்கி ரெடி.
செம்மையா இருக்கு பார்க்கவே.
சூப்பரா இருக்கு. நல்லா அழகா சூப்பரா வந்திருக்கு. வீட்டுல வந்துட்டு என்னடா செய்யறது, என்ன ஸ்நாக்ஸுமே இல்லைன்னு நினைக்கும் போது உருளைக்கிழங்கு கார்ன்ஃபிளவர் மாவு இருந்துச்சுன்னா போதும், சூப்பரா அப்படி ஒண்ணு செஞ்சிடலாம்.
ரொம்ப நேரமா வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்பதான் சாப்பிட போறேன். எனக்கும் சாஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது, ஆனா இதை கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கு.
வேற லெவலு. அந்த ஹோட்டல்ல எல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் ஏதோ ஈவெண்ட் அப்போ கட்லெட் கொடுப்பாங்க.
ம்
சேம் அதே டேஸ்ட் தான். கட்லெட்டுக்கு என்ன நிறைய காய்கறிலாம் போடுவாங்க. இது வந்து பிளைனா வெறும் பொட்டேட்டோ மட்டும் போட்டுறதுனால நல்லா வெளியில கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டா இருக்கு.
ம் மினி கட்லெட்டுன்னு வச்சிடலாமா பேரு?
ம் மேக்ஸிமம் இந்த சாஸோட ட்ரை பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். செம்மையா இருக்கு ஜிபி. உண்மையாலுமே நம்ம சாதிச்சிட்டோம் மாறா.
A few moments later.
So இங்க வந்து ஆக்சுவலா வந்து எங்க போட்டோ தான் மாட்டியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல போ காமிச்சப்போ இந்த மாதிரி சாமி படத்துக்கு மேல வந்து உங்க போட்டோ வைக்காதீங்க, அப்படி வைக்கக்கூடாது, சாமி ரூம்ல உங்க போட்டோ வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அதனால எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம பூஜை ரூமுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து புதுசா ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க.
ஆமா, மேல அங்க இருக்க சின்ன போட்டோ இருக்குல்ல, அதையே எடுத்துடலாம்.
ஆமா,
ம் ம்
ஆக்சுவலா சைஸ் வந்து நாங்க ஒரு ஆர்வத்துல நல்லா பெரிய பெரிய போட்டோவா ரெண்டு வாங்கிட்டோம். ஆனா செல்ஃப்ல எங்கேயுமே வைக்க முடியாது.
ஆமா.
கட் பண்ணிட்டு வேணா வைக்கலாம், அப்புறம் ஓனர் நம்மள கட் பண்ணி விட்டுருவாரு.
ம்
அதனால வந்து இங்க வெளியில ஆல்ரெடி ரெண்டு ஆணி இருந்துச்சு, அந்த ஆணியில மாட்டியாச்சு.
ஆமா, ஏற்கனவே இருந்தவங்க ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க போல இங்க, அந்த அணில மாட்டிட்டோம்.
எப்பா
இன்னொன்னு காமிக்கணும் நானு, இன்னொன்னு காமிக்கணும்னு சொன்னேன்ல, எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னது ஏ என்னது நீ வீட்டுல இருக்கிறதே நீ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு எடுத்துட்டு வர, என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என்ன என்னன்னு நீ சொல்லு, நீ சொல்லு ஃபர்ஸ்ட். சரி, கெஸ் பண்ண என்ன எடுத்து வந்திருக்கேன்னு.
தெரியலையே.
இது வந்து இது வந்து நமக்கு இன்ஃப்ளூயன்சர் மீட்டிங்காக நாங்க போயிருந்தோம்.
சீல்ட
அதாவது பிஸ்னஸ் மீட்காக ஈரோட்ல பேசுவாங்க. அதுல இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்க நம்ம கூப்பிட்டு இந்த ஷீல்டு கொடுத்தாங்க. ஆனா எதுக்கு இது?
சும்மா ஈரோட்ல இருக்கிற இன்ஃபுளுசர்லாம்
ஒரு மொமெண்டம் மாதிரி, இந்த இடத்த வந்திருக்காங்க, இந்த தேதிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு மொமெண்டம் மாதிரி கொடுத்தாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லி.
One hour later.
என்ன பேசுனீங்க?
ஆயிரம் பேர் முன்னாடி நிக்கிறேன்னு திமிருல பேசல, ஆயிரம் பேர் பின்னாடி இருக்காங்கிற தைரியத்துல பேசுறேன். இது யார் வயசுன்னு சொல்லு பார்க்கலாம்.
யார் வாய்ஸ் வரணும், ஆனா டைலாக் தப்பு.
அது தெரியும், நான் வேணும்னே தான் மாத்த சொன்னேன். இது யார் வயசுன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அது வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நீ வாய்ஸ் கொடுக்கல.
பாப்போம் பாப்போம் யாராச்சும் என்ன கரெக்டா சொல்றாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
ஓகே,
ஆயிரம் பேர் பின்னாடி இருக்காங்கிற தைரியத்துல வேணாம் போதும். ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு ப்ளீஸ், ட்ரை பண்ணுன்னு.
வேணா என்னன்னு சொல்றேன், டைலாக் சொல்றேன் நான். ட்ரை பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன். சாரி வந்து நாங்க ஈரோடு போனப்போ ஒரு கடையில் எடுத்தோம். விலை வந்து முந்நூற்றம்பது ரூபா. ஆனா டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு.
ம்
இதுக்கு வந்து அப்படியே ஒரு ரெட் கலர்ல வந்துட்டு ஜக்கார்ட் ஒர்க் சாரி, புட்டா புட்டாவா டிசைன் இருக்கும்ல, அதை வச்சு போட் நெக் வச்சு ஒன் ஃபிளீட் விட்டு கட்டினோம்னா சூப்பரா இருக்கும்.
சரி,
நல்லா இருக்குல்ல?
விலை எவ்வளோன்னு சொல்லு ஜிவி.
முந்நூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
ஆமாம், முந்நூற்றம்பது.
வர்த்தா இல்லையான்னு மறக்காம சொல்லுங்க.
இதுலேயே ஜாக்கெட் இருக்கு. ஆனால் அந்த பிளவுஸ் வந்து எல்லோ கலர்ல இருக்கு. நான் காமிக்கிறேன்.
எல்லோ கலர் இருக்கு. ஒரு சேரீ செய்கிறாங்கன்னா அதில் எவ்வளோ எவ்வளோ ஒர்க் பண்ணி அந்த டிசைன் கொண்டாடுவாங்க தெரியுமா? நீ பாட்டுக்கு வாசத்துக்கு வேற கலர் போடுறேங்கிற.
இந்த எல்லோ கலருக்கு எல்லோ கட்டினா எனக்கு பிடிக்கல. நான் வந்து ரெட் கலர்ல புட்டா டிசைன் வச்ச சாரி பிளவுஸ் கட்டினா சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு தான் கடைக்கு போய் இப்போ எடுத்துட்டு வந்துடலாம்.
சரி போலாமா?
போகலாம். ஒரே ஒரு நிமிஷம், ஏக் மினிட்.
சொல்லு ஜிவி என்னன்னு தெரியல, அடிச்சு போடுவேன்.
என்னவா இருக்கும்?
நீ ஏதோ மனசுல நினைச்சிட்டு என்னவா இருக்கு என்னவா இருக்குன்னு என்கிட்ட கேக்குற.
நீ தானே கூட இருக்கீல, அடுத்து என்ன காமிப்பேன்னு தெரியாத.
சரி, நான் ஒண்ணு மனசுல நினைச்சிருக்கேன், என்னவா இருக்கும் சொல்லு பார்க்கலாம்.
நான் இந்த சீலையே
சொல்லு, அதெல்லாம் தெரியாது, என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்னை திட்டுற அவ்வளோதான்.
சொல்லு என்னன்னு சொல்லு. இல்ல வேற தெரியல.
அப்புறம் தெரியலையே.
அது மாதிரிதான் எனக்கும். நீ எதையோ ஒண்ணு மனசுல நினைப்பியாமா, ஏதோ ஒண்ணு நினைப்பியாமா, அதை நான் சொல்லணுமாமா?
அதே கடையில தான் வந்துட்டு இந்த குர்த்தி வாங்கியிருந்தோம். இதோட இது பாருங்க, முன்னாடி வந்து எம்ப்ராய்டரி டிசைன் வச்சது. நெக்கும் இந்த மாதிரி நெக் சூப்பரா இருக்கும் நம்ம போட்டோம்னா. இது வந்து விலை வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
முந்நூறு ரூபாயா?
ஆமா, முந்நூறுவாயா நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
ம் ஆமா, அறுநூறு ரூபா பக்கம் வந்துச்சுல்ல.
ஆமா, முந்நூறுவா, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இது.
ம்
ஆனா கிளாத்தோட குவாலிட்டி நல்லா இருக்கு.
ம்
இதை நம்ம வெளியே வந்துட்டு வேற கடையில போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா சொல்லுவாங்க. இங்க ஆஃபர் போட்டதுனால நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓகே ஜி, சரி கிளம்புவோமா?
இதுவும் போய் டக் பிடிச்சிட்டு வந்துடலாங்க வீட்டில்.
ம்.
எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருந்தேன். வீட்டில் வந்துட்டு பலாப்பழம் பறித்து வச்சுருந்தோம். அது பழுத்து இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அம்மா ப்ளவுஸ் வச்சு தரேன்னு சொல்லி அதை கட் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. எண்டிங் வந்து ரெண்டு பேர்த்தால ஃபினிஷ் பண்ண முடியல, அதனால் நானே ஃபினிஷ் பண்ணிட்டேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போயே பண்ணிக்கோங்க. பாய்.